நாங்க தான் இஸ்லாமியர்களின் முழு நம்பிக்கைன்னு திமுக ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்க, இல்ல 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 நாங்க தான் இஸ்லாமியர்களின் முழு நம்பிக்கைன்னு எடப்பாடியும் திடீர்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இஸ்லாமியர்கள் மேல திடீர்னு எடப்பாடிக்கு பாசம் பொங்கி வழிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு சீட்டு தரோம், எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு எஸ்டிபிஐ கட்சியை கூட சேர்த்துக்கிட்டு இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கிடலான்னு கணக்கு போட்ட நம்ம எடப்பாடி எஸ்டிபிஐ கட்சியை வச்சு எல்லா ஜமாத்லையும் ஆதரவு கேட்க அனுப்பியிருக்கிறாரு. இந்த எடப்பாடி பேச்சை கேட்டுக்கிட்டு திருச்சியில இருக்க பள்ளிவாசலுக்கு போன எஸ்டிபிஐ கட்சியினரை அங்க இருந்த இஸ்லாமியர்கள் சுத்தி வளைச்சு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்டு வரீங்க, எப்படி ஓட்டு கேட்டு வரீங்கன்னே தெரியல. எடப்பாடி நல்லா முதுகுல குத்துனார்ல, எங்க சமூகத்தை அழிச்சதே நீங்க தான் அப்படின்னு கண்ட மெனிக்கு திட்டி வெளியே போங்க, நிக்காதீங்க, வெளியே போங்கன்னு விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த எடப்பாடி சிறுபான்மையினருக்கும் உண்மையா இல்ல, சொந்த கட்சி தொண்டர்களுக்கும் உண்மையா இல்ல, தமிழக மக்களுக்கும் உண்மையா இல்ல.